வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசு பாப்பாவுக்கு பாவாடை சட்டை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம செட்டாக வந்து பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாவாடை ப்ளஸ் சட்டை ப்ளஸ் ஜிம்மிஸ் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டுக்காக வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களே கட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேடாக வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த பாவாடை. இப்போ இதோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவையான அளவு 20 இன்ச் இருந்தால் போதுமானது. ஆனால் 26 இன்ச் இருக்குது கூடுதலாக. அப்போ அப்படிங்கிற நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பாவாடையை அப்படியே வச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அகலம் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணுறோம். அகலம் 2 மீட்ரு இருக்குது. அந்த 2 மீட்டரை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி இதற்கு மேட்சாக லைனிங்கும் 2 மீட்ரு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நீளம் அகலம் இந்த ஃபுல்லாகவே எல்லாமே ஒரே மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஜிம்மிஸ் தைக்கிறக்காக நம்ம கிளாத் வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கோம். நல்லா கவனமாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நீங்கள் கட் பண்ணலாம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்மிஸோட உயரம் 9.5 இன்ச்சு இருந்தால் போதுமானது. அதனால் நான் 9.5 ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்து 10.5 இன்ச்சாக வந்து உயரத்தை நம்ம வச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு 4ல் 1 பாகம் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு உதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரு 10 இன்ச்சு இருக்குது, 20 இன்ச்சு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன் மார்பு சுற்றளவு. அது கூட ப்ளஸ் 4 இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா 24. 24 4ஆல் பிரிச்சிங்க அப்படின்னா 11 இன்ச்சு வரும். சாரி, 6 இன்ச்சு வரும். இந்த 6 வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மார்பு சுற்றளவுக்கு 6 ப்ளஸ் தையலுக்காக ஒரு 1.5, மொத்தம் 7.5 இன்ச்சு வச்சுக்கிறோம். துணி ரெண்டுமே ஒரே கலராக இருக்கிறங்காட்டி கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இடுப்பளவு. இடுப்பளவு சேம் அதே அளவு தான், 6 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு. ஷோல்ட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 4.5 இன்ச்சு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா 2 இன்ச்சு கழுத்து ஓப்பன் பகுதிக்கும் மீதி 2 2.5 இன்ச்சு பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு பகுதிக்கு விட்டுறேன். அடுத்து கழுத்து இறக்கம். கழுத்து இறக்கம் பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு. அதாவது டாப்போட உயரம் கழுத்து இறக்கம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு. நான் 1 இன்ச்சு கூடுதலாகவே வச்சுக்கிறேன். இது வந்து ஜிம்மிஸ்னங்காட்டிக்கு நம்ம முன் கழுத்து பின் கழுத்து இந்த ரெண்டு கழுத்துக்கும் 1 இன்ச்சு கீழே சேர்த்து இறக்கிடணும். சேமாக வந்து வெட்டக்கூடாது ஜிம்மிஸை பொறுத்தளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஷோல்டர் அளவு எவ்வளோ வச்சுருக்கோம், 4.5 வச்சுருக்கோங்களா? இந்த 4.5 ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணிவிட்டு 4 இன்ச்சு அப்படியே வச்சு நான் ஆம்கோல் வளைவும் கழுத்து வளைவும் வரைஞ்சிட்றேன்.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிடலாம். நான் கழுத்து வந்து வெட்டாமல் ஃபஸ்ட்டு ஷோல்டர் நேராக வெட்டிட்டு சைடு ஆம்கோல் இந்த ரெண்டையும் வெட்டிட்டேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பிசுரை வந்து கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணி விட்டு சென்டரில் வந்து ஒரு ஜக்கா ஒன்று போட்டு விட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து நம்ம வெட்டிக்கலாம். உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் குட்டி பாப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுறீங்க. ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அவங்களோட அளவுகள் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு தைச்சி தரும்போது நீங்கள் ஃப்ரீயாகவே தைச்சி கொடுங்க, தப்பே இல்லை. ஏதாவது உங்கள் வீட்டில் ஒரு சேரீ இருக்குது, பழைய சேரீ இருக்குது அப்படின்னா அதை வச்சும் கூடி நீங்கள் தைச்சி அவங்களுக்கு கொடுத்து ட்ரையல் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட அளவுகளை எடுத்தும் கூடி நீங்கள் ஒரு சேரீலேயே தைச்சி பார்த்துட்டும் கூடி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்தோடனே ஒரு 450 ரூபா செலவு பண்ணி பாவாடை சட்டை வாங்கி அதுக்கப்புறம் அதில் தைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய சாரீகள் யூஸ் பண்ணி கூடி நீங்கள் பாவாடை சட்டை தைக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ண நண்பர்கள் அதை அப்படியே விடாமல் நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்து தைச்சி வெட்டி கட் பண்ணி தைச்சது வீடியோஸ் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கோம். தெரியாத நண்பர்கள் நீங்கள் அதை பாட்டும் கூட எங்களுக்கு நீங்கள் அனுப்பி விடுங்க. அதில் ஏதாவது குறைநிறைகள் இருந்துச்சுன்னா சொல்லித்தர சிறப்பாக தைங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா பேக் தட்டு நம்ம எப்படி வெட்டிட்டு இருக்கிறோங்கிறதையும் பார்க்குறீங்க. மேலாப்பில் அப்படியே தூக்கி வச்சு மார்க் பண்ணிட்டோம். இந்த கழுத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா கொஞ்சம் கூடுதலாக பேக் கழுத்து ஃப்ரண்ட்டு கழுத்து, அதாவது முன் கழுத்து வந்து ஒரு 2.5 இருக்குது அப்படின்னா 3.5 வச்சுக்கோங்க. பேக் கழுத்து ஒரு 4 இருக்குது அப்படின்னா 4.5 வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூடுதலாக நீங்கள் பின் கழுத்துக்களை முன் கழுத்துக்களை இறக்கிக்கலாம். ஒரே அளவுக்கு வைக்கணுங்கிறது இல்லை. அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெண்டையுமே வெட்டியாச்சு. சென்ட்ரு வந்து ஜக்கா போட்டுக்கலாம். அப்படி மடிச்சு விட்டு ஷோல்டர்லேருந்து நேராக மடிச்சிங்கன்னா சென்ட்ரு வந்துடும். சென்ட்ரு ஜக்கா போட்டு விட்டாச்சு. இப்போ பேக் தட்டு என்ன பண்ணுறோம்னா பின்னாடி வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா பேக் வந்து ஓப்பனு. இப்போ அப்படியே அடுத்தது என்ன பண்ணுறோம்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டியும் வந்து நம்ம கையோடு வெட்டிக்கலாம். இந்த லென்த் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கங்க. ஒரு 7.5 இன்ச்சு இருக்குன்னா ஒரு 8.5 வெட்டிக்கங்க. ஒரு 8.5 இருக்குது அப்படின்னா 9.5 வெட்டிக்கங்க. ஒரு துணி வந்து ஒரு 4 இன்ச்சு 4.5 இன்ச்சு வர மாதிரி இல்லைனா ஒரு 5 இன்ச்சு வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு 3 3.5 இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கணும். ஊக்குப்பட்டிக்கும் ஐப்பட்டிக்கும் இந்த கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். இப்போ இதை வந்து ஒரு 3ஆக மடிக்கிறோம்னு வச்சுங்களேன். இப்படி 3ஆக மடிக்கிற அளவுக்கு நமக்கு துணி வேணும், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்டுடலாம்.
இப்போ சூப்பராக வெட்டியாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம டாப் வந்து வெட்டுறோம். டாப் வெட்டுறதுக்கு பாருங்கள், கிளாத் வந்து நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங்காக இருக்கணும், ஆப்போசிட்டில் வந்து ஓப்பனில் இருக்கணும். இதை நல்லா மனசில் வச்சுக்க நல்லா கவனமாக உத்து பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம்னா கீழே வந்து ராயேஜுக்காக ஒரு கோடு ஒன்று போட்டு விட்டுறலாம். கோடு போட்டுவிட்டு சைடில் வந்து நான் உங்களுக்கு துணி வந்து எவ்வளோ தூரம் மடிச்சிருக்குன்னு காட்டுறதுக்காக ஒரு மார்க் ஒன்று பண்ணி விட்ருக்கேன், தெரியுதுங்களா? இப்போ இருக்குல்லே வந்து உடம்புல வந்து பெரிய அளவு எந்த அளவு இருக்கும் அந்த அளவு வந்து எடுத்துக்கலாம். உயரம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 14 இன்ச்சு தேவை. ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு 10 இன்ச்சு வைக்கிறேன், சரிங்களா? 10 அல்லது 9, நான் 9 இன்ச்சு வச்சுக்கிறேன். ப்ளஸ் தையலுக்காக 1 இன்ச்சு சேர்த்து 10 இன்ச்சாக வைக்கிறேன். இந்த மொபைலில் வந்து நான் ஃபோட்டோ மாடல் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாடல் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உயரத்தில் வந்து ஒரு 4 இன்ச்சு வந்து குறைச்சிருக்கேன். இப்போ நம்ம வெட்டுற டாப்பை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து நீங்களும் தைக்கலாம். ஒரு அட்டகாசமான மாடல் டாப்பு தான் நம்ம வந்து இன்றைக்கி வெட்டுறோம். சைடில் மொபைலில் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, அதே மாடல் தான் நம்ம இப்போ கட் பண்ணுறோம். நம்ம ஜிம்மிஸ்க்கு எப்படி அளவு மார்க் பண்ணோமோ சேம் அதே அளவுகளை அப்படியே நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். ஷோல்டர் எவ்வளோ வச்சோம்? 4.5 ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சுங்களா? கழுத்து ஓப்பன் 2 இன்ச்சு, கழுத்து இறக்கம் 3.5 இன்ச்சு. இது அப்படியே பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டாச்சு. அதே மாதிரி ஆம்கோல் 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்பு சுற்றளவு 6 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்தியாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் வளைவு வந்து நம்ம அழகாக வந்து மார்க் பண்ணி வரைஞ்சிக்கலாம். ஒரு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த கையிலேயே வந்து நீங்கள் அழகாக வரையினாலும் வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேல் வச்சு போட்டுக்கங்க. ஸ்கேல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரவுண்டாக ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு அதை வச்சும் கூடி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம் பழக்கமாகிற வரைக்கும். தெரியுதுங்களா நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு? இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து நமக்கு ஒரு 14 இன்ச்சு, 14ல் பாதி 7, அந்த வளைவு வந்து 7 இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும்.
இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கழுத்து பகுதியை வந்து அந்த வளைவு வந்து நீங்கள் அழகாக வரைஞ்சிக்கலாம். இல்லை கழுத்து வேறு ஏதாவது டிசைனாக வைக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் டிசைன் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ சூப்பராக பார்த்தீங்கன்னா வரைஞ்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இடுப்பளவு செக் பண்ணுற வைக்கலாம் ஒரு வாட்டி. ஓகே, சைடு மார்க் பண்ணி விட்டு இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்திங்கன்னா தையலுக்கான பகுதி. இப்போ கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஆம்கோல் பகுதி வந்து எப்படி வெட்டுறாங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இந்த சின்ன பீஸில் பார்த்திங்கன்னா எப்பவுமே இந்த ஆம்கோல் பகுதி தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு என்னென்னா கை வந்து பிடிச்ச மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா ஆம்கோல் பகுதி இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கே வச்சுக்கலாம். அல்லது ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி கூடி நீங்கள் வெட்டிக்கலாம். ஆம்கோலுடைய சுற்றளவை பொறுத்து அந்த அளவுகள் வந்து மாறும். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு வந்து நம்ம வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து பேக் தட்டு வெட்டுறோம். மாடல் பார்த்திங்களா, ரோஸ் கலரு பிங்க் கலரும். இப்போ நம்ம அடுத்தது வெட்டுறது பார்த்திங்கன்னா பேக் தட்டு. இந்த பேக் தட்டு வெட்டுறது வந்து ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை. ஃப்ரண்ட் தட்டு வெட்டினா தூக்கி அப்படியே மேலே வைக்கிறோம். பேக் ஓப்பன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்னா இந்த ஃபோல்டு பண்ண பகுதியில் ஒரு அரை இன்ச்சு மட்டும் தள்ளி வச்சுக்கிறோம், அவ்வளோதான். தள்ளி வச்சு நீங்கள் அப்படியே வெட்டிக்கலாம். பாவாடை சட்டை மாடல் வந்து நிறைய வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாவாடை சட்டை மாடல் கட்டிங் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்காக வீடியோஸ் வந்து நான் பதிவு பண்ணுவேன். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா பேசிக் டாப் வந்து எப்படி கட் பண்ணுறதுனால வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா மாடல் டாப் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி வீடியோ பார்த்துருக்கோம். முன்கழுத்து 3.5, பின் கழுத்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு. அதனால் பின் கழுத்து வந்து நான் என்ன பண்ணுறோம்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நேராக ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேல் வச்சு நேராக ஒரு கோடு போட்டு விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கழுத்துடைய வளைவு வந்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, கழுத்து வரைஞ்சாச்சு. இப்போ அடுத்தது பேக்கில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா அப்படியே ரெண்டாக மடித்து சென்டர் வரக்கூடிய பகுதியில் என்ன பண்ணுறோம்னா குட்டியாக வந்து மார்க் ஒன்று பண்ணி டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம ஊசி வச்சு ஓட்டை போட்டுவிட்டுக்கலாம். ஊசி இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டிசி மார்க் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. டிசி மார்க்கே இல்லையே நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. இப்போ சூப்பராக பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன வெட்டுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்ச நண்பர்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் அடுத்து என்ன வெட்டுறோம் அப்படிங்கிறத. இப்போ நம்ம என்ன வெட்டுறோம்னா ஸ்லீவ். ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 3.5 இன்ச்சு இருந்தால் போதுமானது. அதாவது கையுடைய உயரம் வந்து ஒரு 3.5 இன்ச்சு இருந்தால் போதும். 3.5 தையலுக்காக 1 இன்ச்சு, ரெண்டு பக்கம் அரை அரை இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 4.5 இன்ச்சு. கீழே வந்து ராயஜி. இந்த கை பார்த்திங்க அப்படின்னா பஃப் கை, நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சைடில் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். ஆம்கோல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 7 இன்ச்சு வந்துச்சு இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணுறோம்னா சைடில், அதாவது தையல் போடக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு உயரத்தை மார்க் பண்ணி விட்டு அங்கேருந்து கிராஸாக ஒரு 7 இன்ச்சு வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா 7 இன்ச்சுலேருந்து மறுபடியும் ஒரு 4 இன்ச்சு கூடுதலாக நம்ம பக்கம் சேர்த்த மாதிரி என்ன பண்ணுறோம்னா 4 இன்ச்சு கூடுதலாக வைக்கிறோம். எதுக்குன்னா இது பஃப் கை. இப்போ இந்த வளைவு ஸ்கேல் இருந்துச்சுன்னா வளைவு ஸ்கேலை வச்சு இந்த வளைவை மட்டும் நீங்கள் அழகாக வரைஞ்சிக்கலாம். தெரியுதுங்களா? இப்போ அளவு வந்து நம்ம மறுபடியும் ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். 4.5 இன்ச்சுன்னு இருந்தால் நமக்கு போதுமானது. 4.5க்கு வச்சு என்ன பண்ணுறோம்னா நேராக ஒரு கட் பண்ணிக்கலாம். இது பஃப் கைன்னு கட்டிச்சு நமக்கு இவ்வளோ தூரம் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்குலாம் வேண்டியதே இல்லை. இப்போ வழக்கமாக நீங்கள் வெட்டுறீங்க அப்படின்னா நார்மல் கைன்னு வச்சுங்களேன், அதோட ஒரு 4 இன்ச்சு கூடுதலாக வந்து பஃப் கைக்கு நம்ம வைக்கிறோம். வீடியோ வந்து புரியல அப்படின்னாலும் லைட்டாக பின்னாடி ஓட்டி விட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நான் புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் சிரமமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தட்டு எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டு தட்டு எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம்னா அதுவே ஒரு டபுள் மடங்கு எக்ஸ்ட்ரா ஒரு 3 இன்ச்சே இருக்குது, பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உயரம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. நம்ம என்ன பண்ணோம், கரெக்டாக 9 இன்ச்சு தான் வச்சோம். அந்த மீதி 5 இன்ச்சு இருக்குது இல்லைங்களா, 5 ப்ளஸ் தையலுக்காக 1 இன்ச்சு சேர்த்து என்ன பண்ணுறோம்னா ஒரு 6 இன்ச்சுக்கு நம்ம நேராக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த ப்ளீட் வர மாதிரி நம்ம ஒரு மாடல் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாடல் நம்ம கட் பண்ணுறதுக்காக.
நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டாக மடிச்சுக்கலாம். அதாவது 6 இன்ச்சு மொத்தம் நமக்கு 2 பீஸ் வேணும் அப்படின்னங்காட்டிக்கு என்ன பண்ணுறோம்னா, நான் அந்த டிசி மார்க் பண்ணணும் இல்லைங்களா, அந்த 6 இன்ச்சு 2 6 இன்ச்சு வர மாதிரி அப்படியே மடிச்சிட்டேன், ஃபோல்டு பண்ணிக்கிட்டேன். ரெண்டுக்கு தனித்தனியாக வச்சு நம்ம மார்க் பண்ணி வெட்ட வேண்டாம்னாங்காட்டிக்கு நான் ஒட்டுக்காக வச்சு மடிச்சிருக்கேன். என்னடா 6 இன்ச்சு ரெண்டாக மடித்து 3 இன்ச்சு ஆக்கிட்டான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது, தெரியுதுங்களா? இப்போ ஓப்பன் பண்ணி விட்றேன். இப்போ நமக்கு 2 பீஸ் ரெடி ஆகிவிட்டது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சில்க் காட்டன் வந்து எடுத்துக்கலாம். அந்த சில்க் காட்டன் துணி வந்து உங்களுக்கு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து நம்ம அந்த ப்ளீட் பிடிக்கிறக்காக துணி வந்து ப்ளவுஸில் சாரி இந்த டாப்பில் வந்து துணி வந்து நமக்கு பத்தாது, குறைவாக தான் இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெடிமேட் கிளாத் வந்து நம்ம எடுக்கும்போது உயரமோ அல்லது அகலமோ இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து வந்துகிட்டே இருக்கும். துணி வந்து பத்தாமலே இருக்கும். மாடலாக தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பத்தாது. நம்ம அதுக்காக என்ன பண்ணுறோம்னா ரெடிமேடாக வந்து கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சேம் கலர்லேயே வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு அரை மீட்டர் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துங்க. நான் இன்னும் 2-3 மாடல் தைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து ப்ளீட் பிடிக்கிறதுக்காக நமக்கு தேவையான அளவுக்கு என்ன பண்ணுறோம்னா அந்த லைனிங் கிளாத்தை வச்சு கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு மிச்சமாக்கிற தூக்கி அழகாக மடித்து எடுத்து வச்சிடலாம். நம்ம திருப்பூர் ஜியோ டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை தையல் பயிற்சி வகுப்புகள் வந்து அழகாக சூப்பராக வந்து போய்கிட்டே இருக்குது. நிறையா நபர்கள் வந்து டவுட் எல்லாமே கேட்குறீங்க, உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் ஆகிட்டே இருக்குது. வாட்ஸ்அப் மூலியமாகவும் டவுட் நிறையா கேட்குறீங்க. எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. வாட்ஸ்அப் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்கள் சேர்ந்துட்டே இருக்கீங்க, மகிழ்ச்சி, சேர்ந்துகிட்டே இருங்க. இன்னும் எண்ணற்ற வீடியோக்கள் வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். இப்போ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டாப் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா ஃப்ரண்ட் தட்டு எடுத்து வச்சு நேராக எடுத்து வச்சு கட் பண்ணிக்கலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணாமல் ஒட்டுக்காக வச்சு நேராக வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஓப்பன் போட்டு விட்டிங்க அப்படின்னா ஃப்ரண்ட் தட்டுக்கு வந்து கிளாத் ரெடி ஆகிடுச்சு. தெரியுதுங்களா? துணி வந்து பத்தாது, உயரமெல்லாம் பத்தாது, அகலம் பத்தாது. இந்த ரெடிமேட் கிளாத்தை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. கெட்ட பக்கம் மார்க் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் சேரீயில் தைக்கிற நண்பராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக துணியெல்லாம் இருக்கும், அதனால் நீங்கள் அழகாக தைக்கலாம். பேக் தட்டு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நமக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து பத்தாமலே தான் இருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட் தட்டுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் பேக் தட்டுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்களா ஒரு அரை இன்ச்சு பத்தலை. பரவாயில்ல, அது வந்து நம்ம தைக்கில ஒட்டு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சு விட்டு பேக் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். டபுள் பீஸ் நமக்கு தேவைப்படுது இல்லைங்களா, அதனால் என்ன பண்ணுறோம்னா ஓப்பன் பண்ணி விட்டுறோம். இப்போ ஓப்பன் பண்ணி விட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த பீஸ் வந்து அப்படியே மேலே வச்சு பார்க்கலாம், எவ்வளோ தூரம் பத்தலை அப்படிங்கிறதை பார்த்துக்கலாம். தெரியுதுங்களா? ஒரு அரை இன்ச்சு தான். இதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து முதல் வச்சு பார்க்கலாம். ஸ்லீவ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்லீவுக்கு வந்து துணி வந்து பத்தலை, ரெண்டு பக்கம் ஒட்டு போடுற மாதிரி இருக்குது. வேறு வழி இல்லை, துணி பத்தலையே, அப்போ ஒட்டு போட்டு தான் ஆகணும்.
ஒட்டு போடுறதையும் நான் உங்களுக்கு தைக்கும்போது சொல்லித்தரேன், கவலையப்படாதீங்க. எப்படி ஒட்டு போடணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லித்தரேன். ரெண்டு பக்கம் வச்சு பார்த்தோம்னா துணி பத்தலை, தெரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஸ்லீவ் வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த பார்டர் வந்து கட் பண்ணி விட்டுலாம். ஏன்னா பார்டரே பார்த்திங்கன்னா ஒரு 5 5.5 இன்ச்சுக்கு பக்கம் இருக்குது. இந்த பார்டர் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். கை பார்த்தீங்கன்னா ஒட்டு போட வேண்டிய வேலையே இருந்திருக்காது. இந்த பார்டர் பெருசாக இருக்கிறதுனால நமக்கு என்ன ப்ராப்ளம்னா ஒட்டு போடுற மாதிரி ஆயிடுச்சு. பார்டரே 5 5.5 பக்கம் இருக்குது. சரி, அது வேண்டாம், தூக்கி ஓரமாக போட்டலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் தூக்கி மேலே வச்சு பார்க்கலாம். ஓகே, லென்த்து ரெண்டு பக்கம் மட்டும் ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சுக்கு பக்கம் பத்தாமல் இருக்குது. அதனால் அது பரவாயில்ல. சைடில் ஓப்பன் பண்ணி விட்டு அதை ஒட்டு போட்டு விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா கைக்கு மட்டும் அளவாக ஒரு அரை இன்ச்சு மட்டும் கேப் விட்டு வெட்டிக்கலாம். வெட்டிட்டு என்ன பண்ணுறோம்னா பீஸ் வந்து அப்படியே வச்சு பார்க்குறோம். வச்சு பார்த்துட்டு என்ன பண்ணுறோம்னா எவ்வளோ தூரம் ஒட்டு தேவையோ அந்தளவுக்கு நம்ம பேட்ச் வந்து எடுத்து வச்சிடலாம். ஓகே, சூப்பர். அதே மாதிரி இந்த சைட்லேயும் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் ஒட்டுக்கு துணி தேவைப்படுதுங்கிறத வச்சு பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு கையோடு வச்சுருங்க. வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்குது. சூப்பர். இப்போ ஒரு 4 பீஸாக வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ கையை மடித்து தூக்கி ஓரமாக வச்சிடலாம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மே மாத அடிப்படை தையல் பயிற்சி வகுப்புகள் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களோட WhatsApp group, Facebook group, Instagram, Telegram, WhatsApp channel, WhatsApp குரூப்புன்னு சொல்லி எல்லா லிங்க்குமே கீழே கமெண்ட் பாக்ஸில், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஸ்டிச்சிங் வீடியோ வருது, மறக்காமல் பாருங்கள். Thank you.